ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூருக்கு அருகாமையில் ஒரு காலேஜில் படிக்க போன ஒரு மாணவனுக்கு நடந்த அமானுஷ்யமான பயங்கரமான நிகழ்வை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் நம்மளோட சினோ ஸ்டோரிஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போயிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப திகிலான வீடியோக்களாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ இங்க கடலூருக்கு அருகாமையில படிக்க போன அந்த மாணவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்துல ரொம்பவே அழகான கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர், அவரோட பேர் நவீன். இந்த நவீன் என்ன பண்றாருன்னா, பிளஸ் டூ முடிச்சிட்டாருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா காலேஜ் எல்லாம் நமக்கு எங்க கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அதே போல இந்த நவீன் படிக்க ஆசைப்பட்ட அந்த காலேஜ் இங்க கடலூர்ல அவருக்கு சீட்டும் கிடைச்சிருக்கு. சீட்டு கிடைச்சதுமே அந்த நவீன் என்ன பண்றாருன்னா, அங்க போய் நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம டெய்லி வந்துட்டு போக முடியாது, ரொம்பவே லாங்கு. அந்த காரணத்தினால நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு வீடு தனியா எடுத்து அங்க தங்கி கூட படிக்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு ஹாஸ்டல் கிடைச்சிச்சுன்னா அங்கேயே கூட தங்கி படிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இந்த நவீன்குமார் இருந்திருக்காருங்க. மோஸ்ட்லி அந்த தஞ்சாவூர்ல இவருக்கு காலேஜ் வேண்டாம், நம்ம வெளியூர்ல போய் தான் படிக்கணும் அப்படின்றது இவருக்கு ரொம்பவே ஆசையாகவும் இருந்திருக்கு. அதே மாதிரி நவீனுக்கு கிடைச்ச அந்த காலேஜோட பேரை அவங்களோட அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்களும் சரிப்பா அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து நவீனை அந்த காலேஜில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சேர்க்கும் போதே இந்த நவீனோட ரிலேட்டிவ் அங்க கடலூர்ல இருந்திருக்காங்க. ரிலேட்டிவோட வீட்டுல தங்கி அதுக்கப்புறம் படிக்கலாம் அப்படின்னு தான் அவங்களோட பேரண்ட்ஸ் அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படியே நவீனும் அங்க காலேஜில் போய் சேர்ந்துட்டாருங்க. அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டுல இருந்து அவங்களும் காலேஜ் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் வரைக்கும் போயிட்டே இருந்த நவீனுக்கு அவங்களோட ரிலேட்டிவ்ல அவங்களோட வீட்டுல இருந்து படிக்க போகிறதுக்கு அவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லையாங்க. சுத்தமா விருப்பம் இல்லாம அவங்க அப்பா அம்மாவோட டெய்லி சண்டை போட்டுட்டே இருந்திருக்காரு. நான் இங்க இருக்க மாட்டேன், நான் ஹாஸ்டல்லே போய் சேர்ந்துக்கிறேன், அங்க காலேஜ்லயே ஹாஸ்டல் இருக்கு, நான் அங்கேயே போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த நவீன் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டே இருந்திருக்காரு. சரி, பையன் என்னடா இப்படியே சொல்லிட்டு இருக்கானே, அவன் விருப்பத்துக்கே விட்டாதானே அவன் படிப்பான் அப்படின்னு நினைச்ச பேரண்ட்ஸும் ஓகே நீ காலேஜ் போய் பாரு, அந்த காலேஜ்ல ஹாஸ்டல் போய் பாரு, ஹாஸ்டலுக்கு உனக்கு ஓகே அப்படின்னா அங்கேயே நீ சேர்ந்துக்கோ அப்படின்னு ஃபைனலா அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நவீனுக்கு ஒரே ஜாலி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜ் போனதுமே அந்த நவீனுக்கு சின்ன சின்ன கெட்ட பழக்கங்களும் கத்துக்க ஆரம்பிச்சிருந்திருக்காரு. அதனாலதான் ரிலேட்டிவ் வீட்டுல இருந்து நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஹாஸ்டலுக்கு போனா ரொம்பவே ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு நினைச்ச நவீன் அதுக்கப்புறமா தாங்க இந்த அமானுஷ்யத்திலையும் அந்த பேய்கிட்டையும் மாட்டிக்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காருங்க.
ஹாஸ்டல் போயிட்டு பாக்குறாரு. பார்த்ததும் நவீனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்க வார்டன் வந்து ரவுண்ட்ஸ் ஒரு டைம் வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில தான் வருவாங்களாம். இடைப்பட்ட நேரத்துல ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாரு. அப்படியே ஹாஸ்டலும் போய் பார்த்துட்டேன்ப்பா, எனக்கு இந்த ஹாஸ்டல் ஓகே, எனக்கு இங்கதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு நவீன் வீட்டுல சொல்லிட்டாங்க. ஹாஸ்டலும் போய் சேர்ந்துட்டார். சேர்ந்து ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அவங்களோட ஹாஸ்டலோட இருக்கிற அந்த பிள்ளைங்க கூட மிங்கிள் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுத்துடுச்சுங்க. மூணு நாளுக்கு அப்புறமா நவீனோட கிளாஸை சேர்ந்த இன்னொரு பையன் அதே ஹாஸ்டல்ல வேற ஒரு ரூம்ல தங்கிட்டு இருந்திருக்காரு. அந்த நண்பர்கள் இந்த நவீன் போயிட்டு அந்த நண்பரை பார்த்துட்டு பேசிட்டு ரிட்டர்ன் ரூமுக்கு வர்றதுக்கு மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி கூட ஆகுமாம். அவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா இந்த நவீன் என்ன பண்ணுவாருன்னா, ஹாஸ்டலுக்குள்ளேயே நம்ம வந்து ஸ்மோக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா மாட்டிக்குவோம் அப்படின்னு நினைச்ச நவீன், நமக்குன்னு ஒரு தனியா ஒரு இடம் இருக்கணும், அந்த இடத்துல யாருமே இருக்கக்கூடாது, நம்ம ஹாஸ்டல்லையும் மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு நவீன் என்ன பண்றாருன்னா நேரா இவங்களோட ஹாஸ்டலோட மொட்டை மாடிக்கு போயிருக்காருங்க. அங்க போயிட்டு அன்னைக்கே ஸ்மோக்கும் பண்ணி முடிச்சுட்டார். ரிட்டர்ன் கீழே இறங்கி வரலான்னு வரும்போதுதான் அந்த ஹாஸ்டலுக்கு கொஞ்சம் தூரத்துல நடந்து போற தூரம் தாங்க, காம்பவுண்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் போகணும். அவ்வளவு தூரத்திலேயே ஒரு வீடு ஒண்ணு இருந்திருக்கு. அந்த வீடை பார்க்கும்போதே நவீன் வந்து யாருமே இல்லாத வீடு அப்படின்றத கரெக்டா கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அந்த வீட்டுல எந்த ஒரு லைட்டும் எரியல, அங்க ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரியும் தெரியல. அந்த வீடே பாதி இடிஞ்சும் பாதி நல்ல நிலைமையிலும் இருக்கிற மாதிரி பாழடைஞ்ச வீடாதான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் என்ன பண்றாரு, அடுத்தது நமக்கு அந்த இடம் ரொம்ப சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு நினைச்ச நவீன் என்ன பண்றாருன்னா அடுத்த நாள்ல இருந்து அங்கதான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அன்னைக்கு கீழே வந்து அவரோட ரூம்க்கு வந்து தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலேஜ் போறாருங்க. காலேஜுக்கு போயிட்டு ரிட்டன் ஹாஸ்டலுக்கு வர்றாரு. வந்த நபர் அங்க அந்த வீட்டை பார்த்தாரு பாத்தீங்களா முன்னாடினாலே, அந்த வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாம், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு யாருக்குமே தெரியாம ஒரு ஒரு நபர் கூட தெரியாதாங்க. அந்த ஹாஸ்டல்லயே நவீனோட ஃப்ரெண்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு கூட தெரியாதாங்க. இவர் மட்டுமே காம்பவுண்டு செவுத்தை ஏறி குதிச்சு அந்த பக்கமும் போயிருந்திருக்காரு. போயிட்டு ஃபுல்லா அந்த வீட்டு பக்கமா போய் பாக்குறாருங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்துல எந்த ஒரு நபருமே இல்லை, யாருமே நடமாட்டம் இருக்கிற மாதிரியும் தெரியல. அப்பாடா, இதுதான் நமக்கு சரியான இடம், இந்த இடம் தான் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தாரா, பார்த்ததுக்கு அப்புறமா அந்த வீடு ஃபுல்லா ஒட்டடையாவும் அங்கங்க இடிஞ்சும் ரொம்ப பாழடைஞ்ச மாதிரியும் இருந்திருக்கு. இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க, இந்த இடம் நம்ம சூட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த பார்த்துட்டு ரிட்டர்ன் இங்கே ஹாஸ்டலுக்கு வந்துட்டாருங்க. வந்துட்டு துணியெல்லாம் துவைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இன்னொரு நண்பர் இருக்காரு பாத்தீங்களா ஹாஸ்டல்லையே, அந்த நண்பரை போய் பாக்குறாரு. அந்த நண்பரோட பேர் சசிகுமார். இந்த சசிகுமாரை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குடா, எனக்கு இந்த இடத்துக்கு போகணும், அங்க போயிட்டு நான் நம்ம வந்து ஸ்மோக் பண்ணணும் அப்படின்னா யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு இந்த ரெண்டு நண்பர்களும் வெளியே வர்றாங்க.
வந்து அந்த காம்பவுண்டை தாண்டி அந்த பக்கம் குதிக்கிறதுக்குள்ள வார்டன்ட்டையும் மாட்டக்கூடாதுன்றதுனால வார்டனும் அவங்க ரவுண்ட்ஸை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு பத்து மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கையில ஒரே ஒரு மொபைல் தான் வச்சிருந்திருக்காங்க. அதுவும் இந்த நவீன் அப்படின்ற நபர் தான் வச்சிருந்திருக்காரு. அவரோட செல்லோட டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டே காம்பவுண்ட் சுவரை எகிரி குதிச்சு அந்த பக்கமும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஃபுல்லா காடுகள் மாதிரி இருந்திருக்கு. அந்த வீடு மட்டும்தான் அங்கே இருந்திருக்கு. அடுத்து எந்த ஒரு வீடுமே இல்லை. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் அந்த வீட்டுக்கு போறாங்கங்க. டார்ச் லைட் ஆன் பண்ணிக்கிட்டே போறாங்க. செல்லுல அந்த வீட்டு பக்கமா போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா நவீன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு மட்டும்தாங்க அந்த வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காரு. சசிகுமார் நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்டா, யூரின் விட்டுட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் யூரின் பாஸ் பண்ண போயிருந்திருக்காருங்க. நவீன் உள்ள போனதுக்கு அப்புறமா சசிகுமார் அங்க யூரின் பாஸ் பண்ணிட்டு மெதுவா அந்த வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காரு. ஏன்னா இங்க ஹாஸ்டல்ல டக்குன்னு வார்டன் வந்து ரவுண்ட்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அங்க மெத்தையில இருந்து பார்த்தா அந்த வீடு தெரியல, அங்க ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தா யாரு என்னன்றதை பாப்பாங்க அப்படின்றதுனால வீட்டுக்குள்ளேயும் போயிருந்திருக்காங்க. சசிகுமார் மெதுவா வீட்டுக்குள்ள போலான்னு போயிருந்திருக்காருங்க. படி ரெண்டு படி ஏறிட்டாராம். மூணாவது படியில கால் வைக்கும் போது சசிகுமாருக்கு பின்னாடி யாரோ வேகமா கிராஸ் ஆனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்கு. பார்த்ததுமே சசிகுமாருக்கு கொஞ்சம் பயமும் வந்துருச்சுங்க. இந்த நேரத்துல யாருமே வரமாட்டாங்களே, யாரா இருக்கும், ஒருவேளை நவீன் தான் நம்ம கூட விளையாடுறானோ அப்படின்னு நினைச்சிருந்திருக்காரு. மெதுவா மறுபடியும் காலை உள்ள எடுத்து வச்சு உள்ளேயும் போறாரு. அந்த கதவானது மெதுவா அப்படியே சத்தம் போட்டுக்கிட்டே ஓப்பன் ஆகுற மாதிரி ஓப்பன் ஆகியிருக்குங்க. சசிகுமாருக்கு இன்னுமே உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. சசிகுமாருக்கு பேய் அமானுஷம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பயமாங்க, ரொம்ப நம்பிக்கையும் உள்ளவராம். இந்த சத்த சத்தம் போட்டுக்கிட்டே கதவு ஓப்பன் ஆகவும் இவர் இன்னும் நடுங்கி போயிட்டாருங்க. அந்த நடுக்கத்தோடைய மறுபடியும் ஒரே ஒரு எட்டு தான் காலை வச்சாராம். வச்சதுமே இந்த சசிகுமாரோட தோள் மேடை யாரோ கை வச்ச மாதிரியும் இருந்திருக்கு. டக்குன்னு திரும்பி பார்த்திருக்காருங்க. பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லையா. ஆனா நல்லாவே ஃபீல் ஆயிருக்கு, அவரோட தோள் மேல யாரோ கை வச்ச மாதிரி. சரி, இது நம்மளோட கற்பனையா கூட இருக்கலாம், இந்த மாதிரி நமக்கு பேய் இந்த வீடு இருண்டு போன மாதிரி இருக்கிறதுனால அந்த பயமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா மறுபடியும் காலை எடுத்து வச்சு போயிருந்திருக்காரு. உள்ள போனாராங்க. நடு ஹால்ல ஒரு இடத்துல மட்டும் அப்படியே அந்த ஓடெல்லாம் உடஞ்ச மாதிரி இருந்திருக்குங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா நிலா வெளிச்சமும் அடிச்சிருக்கு. கரெக்டா அந்த நபர் அந்த நிலா வெளிச்சத்துக்கு நேராவே நின்னுட்டே இருக்கும்போது சர்ருன்னு மறுபடியும் ஒரு உருவம், ஒரு கருப்பான உருவங்க. அந்த உருவம் வந்து ஒரு ஆண் அப்படின்றது கரெக்டா தெரியுது, ஆனா யாரு அப்படின்றது தெரியலையாம். சர்ருன்னு கிராஸ் ஆகி போயிருந்திருக்கு. போனதும் இந்த சசிகுமார் பயத்துல கத்தவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் கத்தனதை பார்த்ததும் நவீன்குமார் அந்த வீட்டுல வேற ஒரு இடத்துல இருந்திருக்காருங்க. அந்த வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டே ஸ்மோக் பண்ணிட்டு இருந்திருப்பாரு போல. அவரும் என்னடா இவன் கத்துறானே அப்படின்னு வெளியவும் வந்திருக்காரு. வெளியே வந்து பார்த்தா சசிகுமார் அப்படியே நடுக்கத்துல யூரினே போயிட்டாராங்க. அந்த அளவுக்கு பயந்துருக்கார்.
என்னடா பண்ற என்னடா பண்ற என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. டேய் அப்படின்னு இவர் டேன்னு மட்டும்தான் சொல்ல முடியுதாங்க. அடுத்து எந்த வார்த்தையுமே பேசவே முடியாம இருந்திருக்காராம். பேச முடியாத அந்த நபர் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டே நவீனும் சசிகுமாரும் மெதுவா வெளியவும் வந்திருக்காங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்னடா அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் கேட்கும் போதாங்க, டேய் யாரோ பின்னாடி போன மாதிரி இருந்துச்சுடா, இந்த மாதிரி ஓடுன மாதிரி இருந்துச்சுடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த வீடே வேணாண்டா, நம்ம அங்க ஹாஸ்டல்ல யாருக்குமே தெரியாம மொட்டை மாடியில கூட போய் ஸ்மோக் பண்ணிக்கலாம்டா, இல்லைன்னா இந்த பழக்கத்தையே விட்டுலாம்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு கத்திருந்திருக்காரு. கத்துனதுமே நவீன் வந்துட்டு பயந்துட்டாருங்க, என்னமோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாடா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் அவங்களோட ஹாஸ்டலோட அந்த காம்பவுண்டு பக்கமா நெருங்கி வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா காம்பவுண்டு பக்கமா ஒரு பத்தடி இருக்கும்போது வந்துட்டாங்களாங்க. அப்போ அந்த காம்பவுண்டு செவுத்துல மட்டும் கருப்பா ஒரு ஆள் அங்க நின்னா அவரோட நிழல் அந்த காம்பவுண்டு மேல பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. அந்த ஆளே ரொம்ப கம்பீரமா ரொம்ப பாடியான ஆளா இருந்திருக்காரு. ஆனா தலை மட்டும் தெரியாம வெறும் பாடி மட்டும் தான் இருந்திருக்கு. இந்த நிழல் மாதிரியானதை பார்த்ததுமே ரெண்டு பேருமே நட்டி நடுங்கி போயிட்டாங்கங்க. கத்தவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இப்போதான் இவங்க ரெண்டு பேத்துக்குமே புரியுது, நம்ம வேகமா கத்தணும் அப்படின்னா அங்க ஹாஸ்டல்ல இருந்து எல்லாருமே ஓடி வந்துருவாங்க, எதுக்காக போனீங்க அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே பயத்தை வச்சுக்கிட்டே ரெண்டு பேருமே கையை கோர்த்துக்கிட்டு வேற ஒரு திசையை நோக்கி ஓடுறாங்க. அந்த திசை எதுன்னா இங்க மெயின் கேட் இருக்கும் பாத்தீங்களா, ஹாஸ்டலோட கேட்டு, அந்த பக்கம் இப்படி சுத்திக்கிட்டே ஓடலாம் அப்படின்னு சொல்லி ஓடிந்திருக்காங்க. ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த நவீன் சசி ரெண்டு பேர்த்தோட தலையையும் யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி பின்னாடி இருந்து இப்படி இழுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இழுத்துருக்காங்கங்க. அந்த ஃபீல் ஆனதுமே அவங்க இன்னுமே நடுநடுங்கி வேகமா கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க, சத்தம் போடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நவீன்கிட்ட தான் போன் இருக்கு பாத்தீங்களா, அந்த போனை எடுத்தா யாருக்காவது கால் பண்ணலாம் அப்படின்றது கூட அவருக்கு தோணவே இல்லையாங்க. அந்த அளவுக்கு பயத்துல இருந்திருக்காங்க. வேகமா இவங்களும் முயற்சி பண்ணி ஓடிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு வழியா இவங்க அங்க மெயின் கேட் பக்கமும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அப்போ அந்த நேரத்துல மெயின் கேட்டும் க்ளோஸ்ல இருந்திருக்கு, பூட்டு போட்டிருந்திருக்காங்க. இந்த வழியா போனா வார்டன் கண்டுபிடிச்சிருவாங்களே, என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது மீண்டும் அந்த உருவமானது மெதுவா இவங்க பின்னாடியே வர மாதிரியும் இவங்க பார்த்திருக்காங்கங்க. பார்த்தவங்களுக்கு கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சா, இன்னையோட நம்ம செத்துட்டோண்டா அப்படின்னு கூட நினைச்சிட்டாராம் இந்த நவீன். அதுக்கப்புறமா அந்த கேட்டை ஏறி குதிச்சு உள்ள வந்து என்ன ஆனாலும் பரவாயில்லடான்னு அந்த வார்டனுக்கு தெரியாம ஒரு வழியா இவங்க அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு சசிகுமாரும் நவீனும் ஒரே ரூம்ல தாங்க படுத்திருந்திருக்காங்க. வேற வேற ரூமுக்கு போகணும் அப்படின்னா அதுக்குள்ள யார்ட்டையாவது மாட்டிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நவீனோட ரூம்லயே படுத்திருந்திருக்காங்க. நவீனோட ரூம் முன்னாடி இருக்கு, இந்த சசிகுமாரோட ரூம் வந்து ஒரு ஃப்ளோர் தாண்டி அந்த பக்கமா இருந்திருக்கு. சரின்னு அன்னைக்கு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே பெட்ல அட்ஜஸ்ட் பண்ணி படுத்திருந்திருக்காங்க. அப்படியே ரெண்டு பேத்துக்கும் கையை நடுங்கிட்டே இருந்திருக்காங்க.
ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த கை நடுக்கமும் குறையலையா, நெஞ்செல்லாம் படபடப்பு குறையவே இல்லையா, இதயமே அப்படியே வெடிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு துடிப்பா இருந்திருக்கு. சரி அப்படின்னா மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ளேயே அவங்க ஆறுதல் சொல்லிக்கிட்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நம்மளோட கற்பனைடா, இனிமே அந்த பக்கம் போக வேணாண்டா அப்படின்ற மாதிரி பேசி ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. நல்லபடியா தூங்கிக்கிட்டே இருக்கும்போது சசிகுமார் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு பக்கமா படுத்துட்டே இருக்கும்போது இந்த பக்கம் பிறண்டு படுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி பிறண்டு தாங்க படுத்தாராம். படுத்ததுமே அவரோட கையை பிடிச்சி வெடுக்குன்னு யாரோ இழுத்து கீழே தள்ளி விட்டா எப்படி இருக்கும், எப்படி பெட்ல இருந்து இழுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இழுத்து சசிகுமார கீழேயே போட்டுருச்சு. போட்டதுமே சசிகுமார் நம்ம தூக்கத்துலதான் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு கத்திருக்காருங்க. கத்திக்கிட்டே மெதுவா கண்ணை முழிச்சும் பார்த்திருக்காரு. முழிச்சு பார்த்தா பேரதிர்ச்சியாங்க. அந்த இடத்துல அதே மாதிரி தலையே இல்லாம ஒரு முண்டம் மட்டும் அப்படியே நிக்கிற மாதிரி இருக்கு. அந்த இந்த கழுத்து இல்லாத இடத்துல எல்லாம் ஃபுல்லா ரத்தம் வடிகிற மாதிரியும் இருந்திருக்கு. பார்த்த சசிகுமார் கத்திக்கிட்டே இருந்திருக்காருங்க. அந்த ரூம்ல இருந்த யாருமே எந்திரிக்கவே இல்லையாங்க, இவருக்கு மட்டும்தான். ஆனா பயங்கர சத்தம் போட்டு கத்துற மாதிரி இருந்திருக்கு. யாருக்குமே கேட்கலையா, இன்க்ளூடிங் நவீனுக்கு கூட கேட்கலையா. பக்கத்திலேயே தான் படுத்திருந்திருக்காரு. அதுக்கப்புறமா சசிகுமார் கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு பெட்ல இருந்த நவீனை எழுப்பி பார்த்தா அந்த தலை இல்லாம நின்னுட்டு இருந்த அந்த உருவத்துல மெதுவா தலை அப்படி வரைஞ்சா எப்படி இருக்கும் அது மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தலையும் வந்துருச்சாங்க. அது நல்ல ஒரு கொஞ்சம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு ஆண் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, அந்த வீட்டுக்கு போனதே ரொம்ப தப்புடா அப்படின்னு இவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. யாருமே எந்திரிக்கவே இல்லை. அந்த சத்தம் யாருக்குமே கேட்கவே இல்லையா. கொஞ்ச நேரம் வரைக்கும் அந்த உருவம் அங்கேயே நின்றுட்டு இருந்தது. அந்த உருவமானது மெது மெதுவா மெது மெதுவா அப்படியே காத்துல பறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பறந்து எங்க போச்சுன்னே தெரியலையாங்க. அதுக்கப்புறமா அந்த ரூம்ல லைட்டை போட்டு ஃபுல்லா எல்லா இடமும் தேடி பார்த்திருக்காங்க. அந்த உருவம் இல்லை அப்படின்னதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு உயிரே மீண்டும் வந்த மாதிரி இருந்துச்சா. அப்படியே அன்னைக்கு நாள் முழுசும் தூங்காமலே போயிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில காலேஜுக்கு கிளம்பணும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இவன் எங்கடா இங்க வந்து படுத்தான் அப்படின்னு காலையில எந்திரிச்சு கேட்கறாங்க. ஒண்ணும் இல்லை, நாங்க இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம், அப்படியே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. காலேஜுக்கும் கிளம்பியிருக்காங்க. காலேஜ் போயிட்டு மறுபடியும் இங்க ஹாஸ்டலுக்கு வர்றாங்க. அன்னைக்கு சசிகுமாரும் நவீனும் ரொம்ப பயத்துல நடுக்கத்தோடயே இருந்திருக்காங்கங்க. ஏன்னா மறுபடியும் அந்த உருவத்தை பாத்திரக்கூடாது அப்படின்றதுனால. அன்னைக்கு வந்தவங்க அவங்கவுங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு படிச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்களோட ரூம்ல படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு இவங்க எங்கேயுமே போகவும் இல்லை, ஸ்மோக் பண்ற அந்த எண்ணமும் வரவே இல்லையா. அப்படியே அன்னைக்கு ஃபுல்லா தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியே ஒரு மூணு நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்குங்க. நாலாவது நாள் இந்த நவீன் என்ன பண்றாருன்னா, சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல நம்ம மொட்டை மாடியிலே போயிட்டு ஸ்மோக் பண்ணிட்டு வந்துடலாம், யாருக்கும் தெரியாமலே போய் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே கூப்பிடாம, சசிகுமாரை கூட கூப்பிடலையாங்க, இவர் மட்டும்தான் மேலே ஏறி போயிருந்திருக்காரு. கடைசி மொட்டை மாடியில போய் நின்று இருந்திருக்காருங்க. தம் அடிச்சுட்டு மெதுவா அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டேவும் இருந்திருக்காரு. நடந்துகிட்டே இருந்த நபர் கரெக்டா இப்படி இருந்து அந்த பக்கம் செவுத்தை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. போனா அந்த இடத்துல கூட அப்படியே இவங்களோட அந்த ஹாஸ்டல் வந்து எப்படியும் நாலு ஃப்ளோர் இருக்குமாங்க. அந்த நாலு ஃப்ளோருக்கும் சேர்த்து மேல ஹைட்ட ஒரு உருவம் நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கருப்பான ஒரு உருவமா அங்க நின்றுட்டு இருந்துச்சாங்க. அதை பார்த்ததும் அந்த தம்மெல்லாம் கீழே தூக்கி போட்டுட்டு வேக வேகமா இவரும் ஓடவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஓடிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா இந்த படியில இறங்கி வரும்போது கூட அந்த உருவம் இந்த சைடுலயும் வந்ததை நவீன் நல்லாவே பார்த்திருக்காரு. ஓடிக்கிட்டே திரும்பி சைட்ல பார்த்தா அந்த உருவமும் இவர் எங்க போறாரோ அங்கெல்லாம் வர்ற மாதிரியும் இருந்திருக்குங்க. அப்போதான் ஒரு நிமிஷம் நின்று அவரோட பாக்கெட்ல இருந்த அந்த லைட்டர்ல அப்படியே அந்த நெருப்பு வர மாதிரி பண்ணியிருந்திருக்காங்க. பண்ணிட்டு அப்படியே மெதுவா இப்படி கையை நீட்டி இருந்திருக்காரு. என்ன எப்படி நினைச்சாருன்னு தெரியலையாங்க, எப்படி அவருக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தெரியலையா. மெதுவா இப்படி நீட்டுனதுமே அந்த உருவமானது சல்லுன்னு அப்படியே அந்த உருவம் எல்லாம் அப்படியே பாட் பாட்டா அந்த பக்கம் இந்த பக்கம் கழண்டு விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படியே காத்துலே கரைஞ்சு போயிடுச்சாம். அதுக்கப்புறமா தான் நவீனுக்கு புரிஞ்சிருக்குங்க, பேய் அப்படின்னா கண்டிப்பா இந்த நெருப்புக்கு பயப்படும் அப்படின்னு நினைச்சிருந்திருக்காரு. சரி ஓகே அப்படின்னு வேக வேகமா இவரோட ரூமுக்கு வந்துட்டாருங்க. அன்னைக்கு வந்து கொஞ்ச நேரம் அந்த ரிலாக்ஸேஷன்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் படுத்து தூங்கியவும் ஆரம்பிச்சிருக்காரு. இப்படியேங்க ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த நவீன் என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு ரிட்டர்ன் இவரோட ரூமுக்கு வந்திருக்காரு. மணி பாத்தீங்கன்னா ஒன்பது மணி தான் இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு அங்கங்க பசங்க எல்லாம் நடந்துட்டு இருக்கிறாங்க. வார்டனும் முழிச்சிட்டு தான் இருந்திருக்காரு. இவங்க யாருமே பசங்க யாருமே தூங்கவே இல்லை. ரூம்ல எல்லாம் உட்காந்து பேசுறது, அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறது, இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது நவீன் மட்டும் அவரோட ரூம்ல பெட்ல சாஞ்சபடி மொபைல் பார்த்துட்டு இருந்திருக்காரு. மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே நவீனோட இந்த கன்னத்து பக்கமா யாரோ பெருமூச்சு விடுற மாதிரி அந்த காத்து வந்து படுற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்கு. யாராவது இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு அந்த மூச்சு காத்து பட்ட அந்த சைடு வந்து திரும்பி பார்த்துருக்காருங்க. அங்க பார்த்தா யாருமே இல்லையா. ஆனா இவருக்கு நல்லாவே ஃபீல் ஆயிருக்கு, அந்த மூச்சு காத்து அவரோட கன்னத்து மேல பட்டது. இப்படி சத்தம் போட்டுட்டே இருக்கும்போது அந்த காத்து படுறதும் அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா குறைஞ்சிருச்சுங்க. அந்த இடத்துல யாருமே இல்லாததை பார்த்ததும் நவீனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாம். இந்த வேலையை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பண்ணியிருந்தா கூட நம்ம திரும்பி பார்க்கும்போது இருந்திருக்கணும் இல்லையா, யாருமே இல்லையே அப்படின்னு அதுக்கப்புறமா தான் பெட்ல எந்திரிச்சு உட்காரவும் ஆரம்பிச்சிருக்காரு. உட்கார்ந்துகிட்டே மறுபடியும் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிருந்திருக்காருங்க. நல்லபடியா இவரும் மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே மீண்டும் இவரோட முதுகுக்கு பின்னாடி அப்படியே காத்தால இப்படி ஊதி விட்டா நமக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு காத்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. அந்த ஃபீல் ஆனதும் டக்குன்னு திரும்பி பார்த்திருக்காரு நவீன். பார்த்த இடத்துல அப்போதாங்க இவர் அரண்டே போயிட்டாராங்க. அங்க ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கம்பீரமான ஒரு ஆளோட முகத்தோட அப்படியே பார்த்தாங்க பாத்தீங்களா, அதே ஆள் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி, அதே ஆன்மா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி நவீன் பார்த்திருக்காரு. பார்த்த நபருக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சாங்க. அதே இடத்துல இவருக்கு மயக்கம் வர மாதிரி, யூரின் வர மாதிரி என்னென்னமோ தோண ஆரம்பிச்சிருச்சா. அது வரைக்கும் அவர் அவ்வளோ க்ளோஸ்ல அந்த உருவத்தை பார்க்கல, கொஞ்சம் தூரம் தள்ளி தான் பார்த்திருக்காரு. இப்போ பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் அவருக்கு திக்கு முக்காடி போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு புரியாமலும் இருந்திருக்காரு. இப்படியே அந்த உருவத்திட்ட இருந்து மெது மெதுவா மெது மெதுவா அந்த பெட்ல இருந்து நகர்ந்து நகர்ந்து வெளியே ஓடவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. வெளியே ஓடி பார்த்தா எல்லா பசங்களும் அந்த பக்கம் இந்த பக்கம் விளையாடிட்டு இருக்கிறாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, பாதி பேர் ரூம்ல இருக்கிறாங்க. வார்டனும் ரவுண்ட்ஸுக்கு இன்னும் வரல. இவ்வளவு நேரத்துக்கு நாங்க நமக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமாரை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அவங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்ச நவீன் வேக வேகமா சசிகுமார் இருந்த அந்த ரூமுக்கும் ஓடி இருக்காரு. அங்க ஓடி பார்த்தா ஆல்ரெடி சசிகுமார் பயத்துல காய்ச்சல் வந்து அப்படியே நடுங்கிட்டு போத்தி படுத்திருந்திருக்காரு. பார்த்ததும் நவீனுக்கு இன்னும் பயமாயிடுச்சுங்க. இவனுக்கும் காய்ச்சலா இருக்குதே, நம்ம யார்கிட்ட போய் என்ன சொல்றது, இவங்கிட்ட சொன்னா இன்னும் பயந்துருவானேன்னு அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. இங்க சசிகுமாரை போய் பார்த்துட்டு அவனுக்கு மாத்திரை எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு அவரை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நவீன் இங்க ரூமுக்கு வந்திருக்காருங்க, அவரோட ரூமுக்கு. இப்படி காய்ச்சல் வந்து சசிகுமாரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நவீன் போய் வார்டன் டீம் சொல்லியிருந்திருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமா வார்டன் வந்து அவங்களோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில சசிகுமாரை கூட்டிட்டு வரதுக்காக அவங்க அப்பா அம்மா வராங்க அப்படின்ற தகவலையும் சொல்லிட்டாங்க. அன்னைக்கு சசிகுமார் காலேஜுக்கு வரலங்க, நவீன் மட்டும் தான் காலேஜுக்கு போயிருக்காரு. காலேஜ் போயிட்டு ரிட்டர்ன் இவரும் அவங்களோட ஹாஸ்டல் ரூமுக்கு வந்துட்டாருங்க. ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா நவீனுக்கே கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நடக்குதே, அடுத்து நமக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்னு சொல்லி பயந்த நவீன் என்ன பண்றாருன்னா, அடுத்த நாள் காலேஜ் போயிட்டு அப்படியே நம்மளோட ஊருக்கு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காருங்க. அப்படியே அன்னைக்கும் செஞ்சிருக்காரு. வெள்ளிக்கிழமை காலேஜ் முடிச்சுட்டு சனி ஞாயிறு லீவுக்காக நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வார்டன்ட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பியிருக்காருங்க. வீட்டுக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா இவருக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசுறது அந்த மாதிரி இருந்திருக்காருங்க. அதே மாதிரி சனிக்கிழமை நைட்டு அவங்களோட பசங்களோட பேசி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலான்னு வந்திருக்காருங்க. வரும்போது அந்த தெருவுல எல்லாருமே தூங்கிட்டாங்க. மணி ஒன்பது மணி ஆயிடுச்சாங்க. அப்போ நவீன் மட்டும்தான் அவரோட தெருவுல நடந்து வந்துட்டு இருக்காரு. நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது நவீனோட கையில இப்படி கை கோத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. இப்படி கையை கோக்குற மாதிரி ஃபீல் ஆயிருந்திருக்கு. அப்படி ஃபீல் ஆனதும் டக்குன்னு கையை உதறி விட்டுருக்காருங்க. உதறி விட்டாலுமே அந்த கையானது ரிமூவ் ஆகவே இல்லையா. இப்படியே கை இறுக்கிய பிடிச்சிட்டே இருக்கேன்னு இந்த நபரும் கையை இப்படி இப்படி எது ஏதோ பண்ணி பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. ஆனா எதுவுமே முடியல. கொஞ்ச நேரத்துல அந்த கை இப்படி பிடிச்சிருக்கு பாத்தீங்களா, அந்த டைரக்ஷன்ல திரும்பி பார்த்தா அங்க பழையபடி அதே ஆன்மா இங்கேயும் வந்துருச்சு அப்படின்றது அவர் பார்த்திருக்காரு. அங்க பார்த்த அதே உருவம் தாங்க இப்ப இவரோட கையை கோர்த்துட்டு இருக்கிறத பார்த்ததும் நவீனுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அப்பா அம்மா கிட்ட சொல்லலாமா, இல்ல இங்க இருந்து எப்படி தப்பிச்சு ஓடுறது, இந்த ஆன்மா நம்மளை கொன்றுமா, என்னென்னமோ இவருக்கு தோண ஆரம்பிச்சிருச்சாங்க. வேக வேகமா அந்த கையை வந்து உதறி தள்ளிட்டு இவர் வீட்டுக்கும் ஓட ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்களோட வீட்டுல வந்து கதவு கொஞ்சம் சாத்தினபடி இருந்திருக்குங்க. கதவை திறந்துட்டு வேக வேகமா திடு திடுன்னு ஓடி போய் ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்காரு. ஏன்டா இப்படி வர, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவர் ஆல்ரெடி பயத்துல இருக்கிறது இவரோட முகத்திலேயே தெரிஞ்சிருக்கு. என்னமோ ஆச்சு இவனுக்கு, என்னமோ ஆச்சு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஹாஸ்டல்ல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்க்ளூடிங் அங்க வந்து நாங்க சும்மா தான் போனோம், ஸ்மோக் பண்ண போனோம் அப்படின்னு சொன்னா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அங்க வீடு இருக்குன்னு பாக்கிறதுக்காக தான் போனோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் இது தேவையில்லாத வேலை, ஹாஸ்டலுக்கு போனா படிக்கிற வேலையை பாரு அப்படின்ற மாதிரி இவங்க பேரண்ட்ஸும் திட்டிருக்காங்க. திட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே அன்னைக்கு அவங்க தூங்கவும் வச்சிருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதும் அன்னைக்கு நான்வெஜ் சண்டே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு, ஆனா இந்த நவீன் என்ன பண்றாருன்னா அவங்க வீட்டுல சாப்பிடவே இல்லையாங்க. நேரா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. எங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச ஒரு கோவில் இருக்காங்க, அது ஒரு ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு அதுக்கப்புறமா நவீன் வீட்டுக்கு வந்துட்டு தான் அந்த நான்வெஜ்ஜையும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே இவங்க காலேஜுக்கும் கிளம்பியிருக்காங்க, ஹாஸ்டலுக்கு கிளம்பியிருக்காரு. ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பயத்தோட இருந்திருக்காரு. சசிகுமாருக்கும் உடம்பு சரியாகி அடுத்த நாள் காலையில இருந்து வந்துருவான் அப்படின்ற தகவலும் இவருக்கு தெரிஞ்சாச்சு. ஓகே அப்படின்னு இவரும் அன்னைக்கு நைட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வாரம் வரைக்கும் ரொம்ப பயத்திலே தான் இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா இந்த நவீன் அப்படின்றவருக்கு அந்த உருவமானது தென்படவே இல்லையா. சசிகுமாரும் காய்ச்சல் எல்லாம் ரெடியாகி வந்துட்டாராங்க. அவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. சசிகுமாரும் ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்ததுனாலதான் இதெல்லாம் ரெடி ஆச்சு அப்படின்ற விஷயத்தையும் நவீன் கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த தகவல் எல்லாமே நமக்கு நவீன் அப்படின்றவங்க தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, உங்களுக்கோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது இது மாதிரி அமானுஷமான திகிலான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு த்ரில்லிங்கான ஹாரரான ghost real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.